நமசிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரைப் போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்புகளும் இருக்கும் இந்த சிவடியின் சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பிழங்கு பாராட்டு வரோம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க ஒரு ராசியும் என்ன மாதிரியான மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது நம்மளுடைய பயணங்கள் எது நோக்கி சொல்லும் நம்ம எந்த பிரச்சனையும் தப்பிக்கலாமா தப்பிக்க முடியாதா தலைக்கு மேலே கடன் இருக்குது அதை வந்து நம்ம வந்து சரி பண்ணலாமா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் பதிலிடக்கூடிய மாதமாக இந்த எல்லா ராசிக்குமே வந்து ஒரு நன்மையான ஒரு மாதமாக இருக்க போகுது அதில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் அதுக்கு கூட நம்மளுடைய சேனலில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணுங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் போனாங்க பாருங்கள் ஏன்னா கடைசி நம்ம லக்கண பலனும் நட்சத்திர பலனும் சொல்ல இருக்கும் அதுக்கு பரிகாரமும் சொல்ல இருக்கும் சரிங்களா அந்த முழு பலனையும் நீங்கள் அடையினோம்னா க நம்முடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை வந்து நம்ம சிம்ம ராசி பார்க்கறோம் பொதுவாக அந்த சிம்ம ராசி அனுபவிக்காமல் ஒரு கம்பீரமான தோற்றம் கம்பீரமான குரல் கம்பீரமான உடை எதுலேயுமே தனித்திறமை தனித்துவம் அது எப்போவுமே ஒரு அவங்களுக்கும் ஒரு இன்டுவா இண்டிவாஜுவலிட்டி இருக்கும் எதுவுமே வந்து ஒரு என்ன தனிப்பட்ட மாதிரி செய்வாங்க யாரும் செய்ய முடியாத விஷயத்துலாம் செய்யக்கூடியவங்க அதையும் அதீதமான ஒரு இறக்க குணம் கொண்டவங்க கூட எவ்வளோ கோபம் இருக்கும் அவ்வளோ குணமும் இருக்கும் தன்மை உடையவங்க அரசியல்வாதிகள் தொடர்பு அதிகம் கொண்டவங்க அரசாங்கம் தொடர்பு அதிகம் கொண்டவங்க அவங்களுக்கு அதற்கேற்ற போலவே இந்த மாத கிரக பழங்கு அமையுது ஏன்னா அவங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் என்ன பண்ணுறார் ராசிலே வந்து அமரப்போகிறார் ஆமாம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கே வரார் இது தற்பொழுது வந்து இந்த மாதம் ஆரம்பிக்கிலே பார்த்தீங்கன்னா ராசியில் சுக்கரன் பகவான் இருக்கார் உங்கள் சிம்ம ராசி கருநிலையை பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் சுக்கரன் இருக்கார் போல் ரெண்டில் கண்ணில் கேது இருக்கார் ஏழில் சனி வக்கரமாக இருக்கார் எட்டில் வந்து ராகு சுபகாரன் உபகரன் இருக்கார் அதே போல் பத்தில் குரு செவ்வாய் இருக்காங்க பதினொழு பதினொன்றில் வந்து சந்திரன் பிறக்கையில் இருக்காங்க அதேபோல் பையனா பகவம் அயன போன சுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சு சூரியனும் புதன் பகவான் அமர்ந்திருக்கார் பொதுவாக நம்ம அந்த கோல்சார பழங்களை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அந்த கிரகங்களின் சாரனாக தான் பார்க்கணும் யார் சாரத்துக்கு யார் காலில் நிற்கிறார் ஏன்னா அவங்க சொல்றது தான் ஒரு செய்வர் அப்போ அந்த சுக்கர பகவான் உங்கள் சுயசாரம் அதாவது உத்திரம் சூரியன் சாரம் பெற்றிருக்குவார் அப்போது உங்கள் ராசிநாதன் பணியில் இருந்தாலும் என்ன பண்ணுறார் உங்களுடைய ராசியே சுக்கரன் இருக்கார் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் வண்டி வான சேர்க்கை ஒரு வண்டி வாங்கிறது அதே போல் யாரையெல்லாம் ட்ராவல்ஸ் வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு அதிகமான வருமானம் ஏன்னா சுக்கரன் இன்ஜினிக்கு சொந்தக்காரன் ஸ்வீட்டுக்கு சொந்தக்காரன் அதிகமாக இனிப்பு சொல்லலாம் சுக்ரன் தான் அப்போ சுகபோகம் வாழக்கூடிய கிரகமும் சுகபோ சுக்கரன் தான் ஒரு மனிதன் வந்து பிறந்ததில் அனைத்து யோகங்களையும் அனைத்து சுகங்களையும் அனுபவிக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சுக்கரன் அப்படியே ஆதிக்கம் வேணும் அப்போ உங்க சுக்கரனே வந்து சிம்மாசனத்தில் உட்கார் அரியணையில் உட்காறாரு அப்ப கண்டிப்பா உங்களுக்கு அந்த அரியணையில் என்ன உங்களுக்கு காசு பணங்கள் அதீதமாக சேரக்கூடிய தன்மை சுக்கர பவம் போது என்ன உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் உங்க வாழ்க்கையில பெண்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும் சரிங்களா அதுலேயும் உங்க சூரிய பகவான் என்ன பண்றாரு தேதிக்கு அப்புறம் உங்க சிம்ம ராசி சொந்த வீட்டுக்கே வராது அப்ப சொந்த வீட்டிலே வந்து ஆட்சி பெறும் பொழுது கண்டிப்பாக அரசாங்க வேலை அரசு வருமானம் அரசாங்க தொழிலாளர்களுக்கு அதிகமான யோகங்கள் கிடைக்கும் அரசு வேலை ட்ரை பண்ணுறோம் கண்டிப்பாக அரசு வேலைங்க வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம் சரிங்களா அதே போல் தற்போது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க ஊருக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அதே போல் அரசியல வந்து இருக்கக்கூடியவங்க யாருக்கெல்லாம் வந்து பின்னடைவாக இருக்கும் அவங்க அந்த பரிந்துரைக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் மீண்டும் வந்து ஒரு புதுப்பில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க சிம்மராசி என்பவர்கள் கண்டிப்பாக பல அடைவீங்க பேரும் புகழ் உண்டாகும் சரிங்களா அதிகார மிக்கவர்களுடைய ஆதாயம் கிடைக்கும் அதே போல் உங்கள் ராசிக்கு ஏழில் சனி வக்ரம் எட்ட எட்டாம் பதிவு வாய் வக்கரமா இருக்கார் ஏழில் வந்து வக்கரமா இருக்கார் அப்போ ஆறாம் வந்து தான் வக்கரமா இருக்கணும் பிரச்சனை அப்போ எதிரிகள் தொல்லை நீங்கும் சரிங்களா அப்ப கணவன் மனைவி வந்து பிரச்சனைகள் தீரும் கண்டிப்பாக கணவங்க பிரச்சனை தீரும் அப்போ ஹெட்லர் பொழுது யாரெல்லாம் வந்து வெளிநாட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க ஒவ்வொல்லாம் சூப்பராக இருக்குங்க அதே போல் பத்தில் குரு செவ்வாய் குருமங்கல யோகம் இருக்குது கண்டிப்பாக மண்மனை சார்ந்த விஷயங்களில் அதிக லாபங்கள் கிடைக்கும் தங்க ஆபரணம் சேர்க்கை ஏற்படும் அதே போல் குரு செவ்வாய் குழந்தைகளுக்கு படிப்பு கல்வி சூப்பராக இருக்கும் குழந்தைகளுக்காக குழந்தைகளுக்கு உரிய வேலைகள் கிடைக்கும் சரியா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு மன இருக்கும் ஏன்னா குரு செவ்வாயி குருமங்களை யோகம்னு சொல்லுவோம் அப்போ குருமங்களை ஒன்றா மரியாதையும் கிடைக்கும் புகழ் கிடைக்கும் செல்வம் கிடைக்கும் மண்ணு மன யோகங்கள் கிடைக்கும் சரிங்களா நகையில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க நகைகளை திருப்பி கொண்டு வருவீங்க காலமான வச்சுருந்தீங்கன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியான காலமாக அமையப்போகுது சரியா அதே போல் பனையில வந்து சூரியன் புதன் சேர்க்கை புத ஆதித்திய யோகம் தற்பொழுது நீங்கள் சிம சிம்மராசி அந்த யாரும் வெளில இருந்தீங்க அப்படின்னா ஊரு ஊர் பழச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த யோகங்கள் கிடைக்கும் யோகம் அப்படின்னாங்கிறது அதாவது பிஸ்னஸ் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் கல்வியில் வந்து தேர்ச்சி அடையக்கூடிய நிலை தொலைதூர கல்வி படிக்கிறவங்களுக்கு தேர்ச்சி அடைஞ்சிடுவீங்க அதே போல் மாவே வழி உருவம் மூலமாக ஆதாயம் கிடைக்கும் சரியா உங்கள் ராசிநாத ராசிக்கே வரும்பொழுது கம்மி உடல்நிலை சார்ந்த பிரச்சனை உள்ளாங்க உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும் சரியா அப்போ கண்டிப்பாக இந்த மாதம் சிம்ம ராசி என்பவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து கஷ்டங்களும் கண்டிப்பாக நீங்கள் போதுங்க இதுமாதிரி பொதுவான பலன்தான் உங்களுடைய சுய ஜாதகம் ஒன்று இருக்குது அதில் வந்து இப்போ லக்கணங்கிறது சந்திரங்கிறது உடல் தசா புத்தி நிறைய அப்போ உங்கள் தசா புத்தியை பார்த்து தசாநாதன் யாரு புத்திநாதன் யாரு நம்ம என்ன ஒரு ஒரு முடிவு நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கனால சூழ்நிலை இருக்கீங்க சாமி முடிவுக்குமையா இருக்கும்போது ஒரு வழிகாட்டுதல் ஒரு அடிப்படையில் எடுங்க எந்த நிலையம் வந்துருச்சானு பார்த்துக்கோங்க அது கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் அனைத்து வாழ்க்கையையும் முன்னேற்றத்தை கொடுக்கும் சரியா அதே போல் லக்கணம் பார்த்தீங்கன்னா இப்போ சிம்ம லக்கணமா இருந்தாச்சு வச்சு அப்படின்னா சிம்ம லக்கணக்காரர் எப்பவுமே வந்து அரசு பதவி அடைய அடைஞ்சிருவாங்க லக்கணம் யார் குடிச்சு வச்சுக்கோங்க சிம்ம லக்கணம் யாராக இருந்தாலும் சரி அரசு வேலை கண்டிப்பா உண்டு சரியா அது குழுவிறாரா இருந்தாலும் அரசு வேலை கண்டிப்பாக உண்டு சரி சாமி அரசியல் சொல்றீங்க படிக்கல கிரகங்களே சரியில்லை படிக்கல அரசு வேலைன்னா அரசு இருவார் அலீஸ் மெம்பராஜ் ஆயிருவார் கிரகங்கள் விடாது சரிங்களா கிரகங்களுடைய சேர்க்கை வேணால் மாறி மாறி இருக்கலாம் நிஷமாவோ இல்லை அது பிரச்சனை இல்லை ஆனால் சிம்ம லக்கணம் யாராக இருந்தாலும் சரி அரசு த சார்ந்த விஷயத்தில் ஆதாயத்தை பெறுவீர்கள் சரியா அதே போல் இப்போ உங்களுடைய சிம்ம லக்கணமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் இப்போ உங்களுக்கு இந்த இப்போ கோச்சாரம் பற்றி நல்லா தான் இருக்குது ரெண்டாம் பதிபதி உங்களுக்கு என்ன பண்ணுற சூரியனை சேர்ந்துருக்கிறார் அப்போ வாய் மூலமாக பிழைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக லாபத்தை பெறுவீங்க உங்களுக்கு போல் மூன்றாம் அதிபதியாக யார் யார் வருகிறார் கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் ஏன்னா முயற்சி சார்ந்த சுக்கராக இருக்கும்போது கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் நான்காம் மதிய செவ்வாய் வரார் அப்போ மண்மன யோகம் லக்கணக்காரர்கள் யாருக்கும் கண்டிப்பாக உண்டு சிமலக்கன் யார் பிறந்தாலும் உங்களுக்கு மண் மனை யோகம் உண்டு சொந்த வீடு உண்டு மாடி மேலே மாடி கட்டக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு போல் ஐந்தாம் பகுதியாக குரு வருகிறார் அப்போ பாக்கியஸ்தானத்தை ஐந்தாம் மதி குரு வர்றார் எட்டாம் மதி வரார் வர்றார் அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுவார் திடீர் லாபம் திடீர் இஷ்டம் திடீர் பணம் கண்டிப்பாக உண்டுங்க அதே போல் ஏ ஆறுக்கும் ஏழக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக ஒரு நன்மை தான் செய்வார் சரியா ஆறாம் பாவத்துக்கும் ஏழாம் பாதும் அப்போ கண்டிப்பாக மனைவி வந்ததுக்கு அப்புறம் உத்தியோகம் கிடைக்கும் அவ்வளோதான் சிமலா காலத்தை பிறந்தவங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பதினோராம் அதிபதியாக புதன் வருகிறார் பத்தாம் அதிபர் சுக்கரன் வருகிறார் அப்போ பெண்கள் மூலமாக ஆதாயம் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் பெண்கள் பார்ட்னர்ஷிப் அமைகிறது மிகவும் சிறப்பு சரியா அதே போல் பார்வதி வந்து சு புதன் வருதுனால கண்டிப்பாக இரண்டு வேலைகள் செய்யக்கூடிய அமைப்பு யாராக இருந்தாலும் சரி இப்போ சிம்மலக்கணக்காரவங்க யாராக இருந்தாலும் ரெண்டு தொழில் பண்ணுவாங்க உத்தியம் பார்த்தாலும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க அட்லீஸ்ட் இல்லை பிஸ்னஸ்லேயே இருந்தாலும் ரெண்டு வேலை ரெண்டு பிஸ்னஸ் தொடங்குவாங்க அதே போல் உங்களுக்கு சந்திர பகவான் பன்னிரெண்டு இருக்கிறார் சரியா பன்னிரண்டு இருக்கும்போது வெளிநாடு மூலமாகவும் உங்களுக்கு அதிக வருமானத்தை கொடுங்க சிம்மலக்கணக்காரர்கள் சிம்ம ராசியாக இருந்தாலும் போகணும் இப்போ சிம்ம ராசியில் நட்சத்திரங்களோட பலன் பார்ப்போம் இப்போ சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா மகம் பூரம் உத்திரம் மகம் நாலு பாதம் பூரம் நாலு பாதம் உத்திரம் ஒரு பாதம் இதான் மூணு வச்சுருக்காங்க அப்போ மகம் வந்து ஆதிக்கும் கேது பகன் பெற்றவர்கள் அப்போ மகத்தில் பிறந்தவங்க சரிங்களா அதுவும் வந்து ஆவணி மா மாசி மாசி மகம் சொல்லுவோம் மாசி மகம் அதே போல் ஆவணி மாதம் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி எந்த குழந்த ஆவணி மாதம் பிறக்குதோ நல்லா குறித்து வச்சுக்கோங்க அந்த குழந்தைகள் கண்டிப்பாக அரசு வேலை பெறும் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குடும்பத்தில் நல்லாயிருக்கும் ஆவணி மாதம் பெறக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக யோகமான அமைப்பு சரிங்களா ஏற்பட்ட ஆதிக்கம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசிக்காரவங்க குறிப்பாக ஆவணி மாதம் அதே போல் இந்த மகரசில் பிறந்தவங்களுக்கு கேது ஆதிக்கம் கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு செய்யணுங்க செஞ்சிங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமைகள் நீ ஒற்றுமைகள் ஓங்கும் அதே போல் பூரா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சுக்கர ஆதிக்கம் பெற்றவர்கள் கண்டிப்பாக பெற்றோர்கள் கண்டிப்பாக வண்டி வான சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும் அதேபோல் புத்திராட்சத்தில் பிறந்தவங்க சூரிய ஆதிக்கம் என்றவர்கள் கண்டிப்பாக இந்த வாதத்தில் உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயத்தில் ஆதாயங்கள் கிடைக்கும் நீங்கள் வந்து சூரிய வழிபாடு அதாவது சிவ வழிபாடு செய்யலாம் சிவங்களுக்கு வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது அனைத்திலும் லாபமாக கிடைக்கும் ஸோ நம்ம இதை வந்து ஷார்ட்டாக சொல்லியிருக்கோம் நம்ம நட்சத்திர பலன்கள் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு நட்சத்திரப்பத்தையும் நிறையா சொல்லலாம் நிறையா நம்ம வந்து தனியாக வீடியோ போ போடுறோம் தனியாக அதுக்கும் ஆதரவு கொடுங்க நட்சத்திர பலன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் எலாபரேட்டாக பார்த்தீங்கன்னா இந்த அச்சத்துக்காரர் இப்படி தான் இருப்பாங்க அதை நான் நம்ம வீடியோ எழுதி வெளியிட இருக்கோம் அதை நீங்கள் பாருங்கள் அதே போல் தொடர்ச்சியாக நமக்கு நிறைய நார் அனுப்பி ஆதரவு தருறீங்க அனைத்து ராசினருக்குமே நம்ம அதெல்லாம் நன்றியை சொல்லுகிறேன் அதே போல் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்கள் வாழ்வு ஏற்றமான வாழ்வாக தான் இருக்கும் அது போல் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி முடிவு பண்ணுங்கள் வாழ்வில் அனைத்து இன்பங்களையும் நீங்கள் பெறுவீர்கள்